இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அண்மையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அண்மையில் வைத்துக் கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னால கண்ணு கலங்குதே கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னால கண்ணு கலங்குது கர்த்தாவே உம்மை நினைக்குது. கருவினில் அனாதையானேன், தெருவினில் ஆண் கிடந்தேன். கருவினில் அனாதையானேன், தெருவினில் ஆண் கிடந்தேன். அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே, அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே, உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன், உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன். இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. தேற்றிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தேற்றிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தூற்றிட பலரும் உண்டு, சேற்றை வீசும் மனிதருண்டு. தூற்றிட பலரும் உண்டு, சேற்றை வீ பலரும் உண்டு. ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்த தெய்வமே, ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்த தெய்வமே. பொற்பரனே சற்பரனே உம்மை நான் என்று துதிப்பேன். பொற்பரனே சற்பரனே உம்மை நான் என்று துதிப்பேன். எந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. எந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அன்னையில் வைத்துக் கொண்டீரே. ஊரெல்லாம் சென்றிடுவேன், உந்த நாமம் பறைசாற்றுவேன். ஊரெல்லாம் சென்றிடுவேன், உந்த நாமம் பறைசாற்றுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்று நாமம் உயர்த்திடுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்று நாமம் உயர்த்திடுவேன். ஆளுகை செய்யும் எந்த அன்பு தெய்வமே, ஆளுகை செய்யும் என்னை எந்த அன்பு இயேசுவே. உம்மையன்றி இவ்வுலகில் உலகில் ஆறுதல் எனக்கு யாரும் இல்லை. உம்மையன்றி உலகில் ஆறுதல் எனக்கு யாரும் இல்லை. இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெல்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை அல்லை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நண்பை நினைக்கையிலே. உந்த நண்பை அல்லையா சோதரையா. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நண்பை நினைக்கையிலே. தன்னாலே கண்ணு கலங்குதே, கர்த்தாவே உம்மை நினைக்குதே.